சந்தோஷமா இருக்காங்க பாத்தீங்களா கொடுத்து வச்சவ நல்ல மாப்பிள்ளை கிடைச்சுட்டான் அந்த குமாருக்கு கொடுத்திருந்தா இப்படி இருக்க முடியுமா என்ன உங்களோட நீ இப்படி ஒருவேரையும் இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு தெரியறது கொஞ்சமும் நல்லா இல்லடா இது என் சொந்த விஷயம் அகப்பும் கூட தலையிட கூடாதா யாரா இருந்தாங்க அளவோட இருக்க குமார் கொஞ்சம் இங்க வந்துட்டு போடா நான் சொல்றதை கேட்டுட்டு போல செய்ய

கட்டிக்கிட்டா கனகசபை பெண்ணத்தான் கட்டிக்கிறதுன்னு தீர்மானிச்சு வச்சிருந்தேன் அந்த ஆசை நிராசையா போச்சு நானும் தான் உனக்காக எவ்வளவோ பாடுபட்டேன் முடியாம போயிட்டு அதோட கனகசபை தங்க மகன் சங்கர் அவருக்கு முரப்பெண்ணாகவும் போச்சு அதனாலதான் விட்டு கொடுத்தேன் அதுக்காக என்ன என்ன செய்ய சொல்றீங்க அப்ப இதுவரையில நான் சொன்னது உங்க காதல ஏறலையா பெரிய நியூசன்ஸ் ஆச்சேன் இனிமே வார ஒரு முறை இங்க வர்றதை கூட நிறுத்திக்க வேண்டியதுதான் என்னடா நான் கிஞ்ச கிஞ்ச மேல போயிட்டே இருக்கேன் நீ இங்க வர்றதால யாருக்கு என்னடா லாபம் ஏஷா வராதே இனிமே இந்த பக்கம் வந்த உன் கால ரெண்டையும் வெட்டி விடுவீங்க முதல்ல சொத்த ரெண்டா வெட்டுங்க சொத்தை நான் பிரிக்க சொல்றேன் ஒரு நிலையில இல்லாம ஊதாரித்தனமா ஊர சுத்தி திரிய உன்னிடமா ஒப்படைக்க சொல்றேன் நீங்க என்ன சொன்னாலும் முடியாதுப்பா குமார் நான் சொல்றது கேளுடா நாளைக்கு அவ்வளவையும் தொலைச்சிட்டு பரதேசியா ஆயிட்டேங்க யாரா உன்னை கண்ணெடுத்து பாப்பாங்க எவன்டா உனக்கு கை கொடுத்து உதவுவான் தாயெல்லாம் பிள்ளையாச்சேன்னு உன்னை எவ்வளவோ செல்வமா வளர்த்தேன் இந்த தள்ளாத வயசுல என் அருகில் இருந்து அன்பு காட்டாம ஆத்திய பிரிச்சுட்டு போறேங்கிறீ இது நியாயமா குமார் அதுக்காக நானும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஊரை சுத்திட்டு அலையிறது ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கேன் பெத்த அப்ப நீங்களே மாங்கிட்ட சொத்தை கொடுக்க நம்பிக்கை இல்லேன்னா ஊர்ல இருக்கவன் எப்படி பா நம்புவான் நாளைக்கே நீங்க சொத்தை பிரிச்சு கொடுக்கலன்னா நான் எங்கயாவது உங்க கண்ணுக்கு மரவா போய் பழச்சுக்கிறேன் குமார் இங்க வாப்பா நீ எதுக்காக போறேன் போக வேண்டியவன் நான் தான் நாளைக்கே வக்கீல கூப்பிட்டு பத்திரமெல்லாம் உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ண சொல்றேன்

ஆனா வியாபார விஷயமா போறேன் போற இடத்துல என்னவோ எப்படியோ எல்லாம் தான் ஆண்டவனை நம்பி தான் போறேன் நானே நான் நினைச்சதெல்லாம் நடந்து போச்சு இன்னும் என் பொண்ணுக்கும் நான் நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை குழந்தைய பிறந்துட்டா மண்டைய போட்டு நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க முன்னேற

ஒரு மடை போய் அவங்கிட்ட போய் சொல்றியே அடைய பாரு எங்கம்மா சங்கர் பாக்கி வசூலுக்காக வெளியில போயிருக்காருப்பா ஆமா நான் தான் அனுப்பிச்சேன் கூட மறந்துட்டேன் பாரு சொல்லிட்டு போலாம்னு பார்த்தேன் சரி சரி புறப்படுவோம் நேராச்சு ஒண்ணு வேணாமா சாப்பிட்ட மாதிரியே இருக்கு வா வா மறந்துட்டேன் அம்மா நூல் விலையெல்லாம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது நுங்கி விலையை கொஞ்சம் குறைச்சி வாங்க சொல்லு ஏன்னா சங்கருக்கு வியாபாரத்துல அவ்வளவு அனுபவம் இல்லை உடம்பெல்லாம் ஜாக்கிரதா பாத்துக்கணும் சங்கரை வெளியில அலைய விடாத ஆனா பாக்கிக்காரன் பாக்கி குடுக்கல பத்து தடவையாவது நடந்தாவது வாங்கிட சொல்லு குடுக்கலன்னா பாண்ட தூக்கி கோட்டை போட சொல்லு பாத்துமா வண்டிக்கு நேரம் குதிக்காத வண்டியில சாமான் எடுத்து வச்சுட்டியா இல்ல வீட்டை ஜாக்கிரதா பாத்துக்க உன்ன நம்பி தான் போறேன் தூரம் தொலை விட்டுக்கு ஆமா தோட்டத்துல இருக்க மாங்காய் என்ன பண்ண போற மாங்காயவா இல்ல இல்ல மூதேவே என்னடா பண்ண போறேன்ற வீட்டுக்கு ஊறுகாய போட்டுட்டு மிச்சத்தை வித்துடு வித்தை சில் ரைஸ் லோனுக்கு அம்மா அதில கொடுக்கட்டுமா சத்தியமா இப்ப சொன்னேன் ரெண்டுல ஒன்னு ஏதாவது செய்யு அதை விட்டுட்டு ஓன் பாக்கெட்ல போட்டுக்கறாரு நேரம் வண்டி நேரமாச்சு வண்டி நேரமாச்சு

சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பாக்காத அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க இல்லன்னா போங்கடா அதுக்காக இல்லன எதுக்காக இருந்ததா என்னடா இந்த காலத்துல நல்லத சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா அவங்களே அடிச்சு கொண்டுடுங்க நாடு உருப்பிட்ட மாதிரிதான் அதனாலதான் நாகரிகமும் வளரல நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோ நீங்க சொல்றது என்னமா சர்தான் சர்தான் சொல்லிட்டு அப்போதாது தம்பி நல்லத சொல்றவன நாட்டுல வாழ வைக்கணும் உண்மையான

இது எப்படியாவது சரி கட்டணும்னு நான் எவ்வளவோ பாடுபடுறேன் ஒண்ணுமே நடக்கல இதுக்குத்தானா இவ்வளவு கவலை ஐயாயிரம் என்ன ஐம்பது நாயிரம் சமாளிச்சுட்டா போகுது அது எப்படி தருத்தரங்களை தனவந்தனாக்கும் பந்தய இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சங்கர் குதிரை பந்தயம் ஏன் இப்படி அதேரியப்படுற உன் மன கஷ்டத்தை போக்க அதுதான் சரியான மருந்து எப்பவுமே குறுக்கு வழியில பூந்தா தான் நறுக்குன்னு பணத்தை சம்பாதிக்க முடியும் நாளைக்கே எனக்கு தெரிஞ்ச குதிரை ஓனரை சந்திச்சு முன்ன கொடுத்த மாதிரி

வீட்டை விட்டா பேங்கு பேங்க விட்டா வீடு இது ரெண்டையும் விட்டா கோர்ட் ஆமாமா உங்க மாதிரி ஆளுங்க உயிரோட இருக்கிறதுனால தானே கோர்ட்டுக்கு கேஸும் வக்கீலுக்கு பீஸும் பேப்பருக்கு நியூஸும் வள்ளிசா கிடைக்குது நீ ஒரு கூத்து தம்பி இந்த காலத்துல கடன் வாங்கினா எதை ஒழுங்கா திருப்பி தர்றா நம்ம பணத்திலேயே உடலை வளர்த்து நம்மளையே உதைக்க வர கரெக்ட் இதெல்லாம் உத்தேசிச்சுதான் நான் பேங்கே அதுக்கு என்ன மூடிதான் போகுது உலகத்துல வேற பிசினஸ் ஆயிடல அப்படி சொல்லுங்க தம்பி இந்த மாதிரி தைரியம் சொல்றவங்க இந்த காலத்துல ரொம்ப குறைச்சா பாரு போன வருஷம் சங்கரு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு டிப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்க அப்புறம் இந்த இழவு பேங்க் எதுக்குங்கிறேன் வேண்டியது என்ன தம்பி யோசிக்கிற வேற ஒண்ணுமில்ல இல்ல டிப்பு எப்ப கொடுக்கலாம் எப்ப என்ன தம்பி இப்ப கொடுத்தாலும் சரிதான் உங்களுக்கு இந்த வாரம் வேணாம் அடுத்த வாரம் கண்டிப்பா தரேன் ஆனா ஒரு விஷயம் என்ன நல்ல குதிரையா பார்த்து சொல்றவனுக்கு ஏதாவது கொடுத்துட்டா போகுது ஆனா ஒண்ணு தம்பி பணம் கொடுக்கற பத்தி கவலை இல்ல அவன ஓடுற குதிரையா பார்த்து சொல்ல சொல்லு அவன் பாட்டுக்கு ஊர்வல குதிரையை சொல்லிட போற அப்புறம் நம்ம லைஃப் ஊர்வலம் ஆயிட போகுது அப்ப நீ புறப்படுது வா அப்புறம் வர்றேன் தம்பி ஏன் தம்பி குப்பாவுக்கும் உனக்கும் பாகப் பிரிவினை ஆனதாக கேள்விப்பட்டேன் நல்ல ஐடியா தம்பி அப்படியா ஆமா தம்பி நான் ஏன் கேட்டேன்னா என் சம்சாரத்து கூட பிறந்த தங்க ஒருத்தி கல்யாணம் ஆமா சும்மாதான் இருக்கா அவதான் என் மாமனாருக்கு லாஸ்ட் பொண்ணு வயசு பதினாறு அல்லது பதினேழு இருக்கும் தம்பி பொண்ணு பாக்குறதுக்கு மூக்கு மொழியும் என்ன அழகு தெரியுமா ஆறு கொடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும் அழகு அவ்வளவு அழகா நீ ஒரு கூத்து தம்பி அவ அழக நான் சொன்னா நல்லா இருக்காது நேர்ல பார்த்தா நீயே புரிஞ்சுக்கிறேன் இப்ப பொண்ணு எங்க இருக்கு பொண்ணு ஊர்லதான் இருக்கு

தம்பி இந்தமாதான் தங்கையா ஆமாம் தம்பி ஏ இவள பார்த்தா அவள பார்க்க வேண்டியது நான் அழிய சொல்வானே அவ ஃபுல் கார்பன் தான் போய அவளுக்கு தான் அப்பா வரணும் நிச்சயம் பண்ணி முகூர்த்த நாள் குறிச்சு அனுப்பிட்டாங்கလေ ஏண்டி என்ன கலக்காம முகூர்த்த நாள் வச்சு ஒப்பனுக்கு அவ்வளவு சொல்லிச்சல ஆமா அதுக்கு முன்னால திருப்பதிக்கு மொட்டை போறதுனால கூட இத கேட்டுகிட்டு போடுவான் அவருக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சா ஆமா இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் நீட் வந்துருங்க ஆஹா அவர் நேர்ல வந்து பாத்து கேக்குறதுக்கு நேரம்னா கூட லெட்டர் கொட்டாரா ஏன்னா பிசின்னு கட்டு ஒக்கு ஏங்க இவங்க மேல கோபப்படுறீங்க இவங்க அப்பா செஞ்ச வேலைக்கு நீங்க ஒரு கூத்து ஏண்டி இங்க நின்னுகிட்டு இருக்க கொழுத்து வந்த கடதாசி ஹம் உங்களை முகூர்த்த வைக்க அவருக்கு எவ்வளவு துணிச்சேன்னு கோபம் வந்துடுச்சு உடனே கிழிச்சு போட்டேன் ஆமாங்க ஏதோ ஆமாங்க கடதத்தை கிழிச்சு போட்டது நீங்க ஒரு கூத்து தம்பி

பாவம் தம்பி மக்கா மதி நான் போய் நொண்டி பக்கரி காலில கும்பிடு விழுந்த மாதிரி காபியும் போட்டாவும் பரவாயில்லைங்க காபிய ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன் போட்டோ கண்ணாடி போட்டதுக்கு அப்புறம் பாத்துக்கிறேன் நீங்க ஒரு கூத்து தம்பி அப்போ நாம பேசிக்கிட்டே ஹோட்டலுக்கு போவோமா போவோம் ஆனா முதல்ல ஜாக்கிய பாக்க நான் கோர்ட்டுக்கு போனோம் நீங்க ஒரு கூத்து தம்பி

போயின் போய் இவனுக்கு அவன் தங்கையை கட்டி கொடுக்க போறீங்க அதை காட்டுல ஒரு பானின் நேரத்துல தண்ணி கல் எடுத்து போடுங்க நிம்மதியா இருக்கும் நீ ஒரு கூத்துடி நான் எதுக்காக சொல்றேன்னா பாகத்தை பிரிச்சு இருக்கானே பாம்பு கிட்ட கூட வைக்க முடியுமா அப்போ தம்பிய பாம்புன்னு சொல்றேன் நான் சொல்றேன் ஊரே சொல்லுது இத பாருங்க நீங்க கூட அந்த பாம்பு கிட்ட பழகாடிங்க பணத்துக்காக அவன் எதையும் செய்ய துணிவானுங்க நீ ஒரு கூத்துடி இவன் என்ன சாதாரண தண்ணி பாம்பு இவனை விட நல்ல பாம்பு கிட்ட இருக்கண்டி வேங்கர் முனியாண்டி பிள்ளை ஒன்னு டச் பண்ணிக்கிற முடியா தெரியுமா நான் எதுக்காக பழகிறேன்னா நிச்சயமா இங்க எப்படியாவது போங்க நீ ஒரு கூப்பிடி எங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தானா மூர்த்த நாள் குடிச்சுட்டாரு கழிச்சு போட்டுட்டேன் காப்பி இல்ல போட்டா இல்ல ம்ம் தேதே எங்க கண்ணே விழுந்தத போல கொஞ்சம் உப்பு சுத்தி போடறேன் அப்புறம் சாப்பிடுங்க உன் கண்ணு எங்க அது விழுந்தா ವರ್ಷக்கணக்கா என்ன இப்போ நீ எவ்ளோ அழகா இருக்கு தெரியுமா முகர முகரம் உள்ள வாடிடுன்னு சொல்றாங்க ஆனா இந்த முள்ள முன்ன விட 10 மடங்கு அழகா இருக்கு ஏது ஒரே தேன் நிறைய ஆட்டமா பேசிக்கிட்டே போறீங்க பேசுவேன் அதுவும் மணிக்கணக்கா பேசுவேன் போட்டு

அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் அது நடந்து அநேக மாசம் ஆச்சுங்களே அது அன்னைக்கே அப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டங்களே அதுதான் நீ என்ன சொன்னு ஞாபகம் வரல அதனாலதான் உன்னை திருப்பி கேட்கிறேன் குமாராலதான் எனக்கு இந்த எல்லாம் கிடைச்சது நான் ஆசைப்பட்ட பொண்ணையும் கட்டிக்கிட்டேன் இப்படிப்பட்ட ஒரு சிநேகிதனை எப்படி மாயாண்டி நான் பகைச்சிக்கிறது அப்படி இப்படின்னு இன்னும் என்னென்னமோ சொன்னாருங்க அவ்வளவுதான் அத போதும் முன்னெச்சரிக்கை செய்த முட்டாள்தனமா நடந்துட்டான் குமார் வார்த்தையை நம்பி பந்தய விளையாட்டுல மறுபடியும் சங்கர் விளையாட இறங்கிட்டான் இனி அவன் வாழ்க்கையில மீளவே முடியாது சூழலிலே அகப்பட்ட படகு மாதிரிதான் அவன் கேதி என்ன மிஸ்டர் ஜெயதி உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லத்தான் இங்க வந்த என்ன விஷயமும் மறுபடியும் குதிரை பந்தயத்துல சங்கரை சரிய வச்சிட்டு எப்படி என் சாமர்த்தியம் மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார் அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படும் எவனையும் எந்த நேரத்திலும் கெடுத்துவிட என்னிடத்திலே சாமர்த்தியம் இருக்கிறது ஆனால் அதே நேரத்தில் யாரையும் உயர்த்துவதற்கு என்னிடத்தில் சாமர்த்தியம் இல்லை என்று வருந்துகிறேன் நீ வேதாந்தி ஆயிட்ட ஜெகதீஷ் இனி நீ இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அது நீயா நானா என்பதை இந்த உலகம் கூடிய சீக்கிரம் தீர்மானிக்கும் நீதான் பேச்சில வெல்வாயனாச்சே உங்ககிட்ட யாரால பேச முடியும் சரி நான் வர்றேன் எவ்வளவுதான் சீறி எழுந்தாலும் நிலாவின் வெளிச்சத்தை மறைத்துவிட முடியாது என்று பார்க்கிறாய் ஒரு காலம் முன்னால் முடியவே முடியாது பூச்சிகளுக்கு தவளையும் தவளைக்கு பாம்பும் பாம்புக்கு கிருடனுமாக உண்டாக்கி உயிர் குடிக்கும் போக்கை இயற்கையை அமைத்து விட்டது அதன்படி சங்கர் ஒரு தவளை நீ ஒரு பாம்பு நான் ஒரு திருடன் இதில் வெற்றி யாருக்கு என்பதை நான் பார்க்கிறேன்